வாணலியில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, நான்கு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆறின உடனே மாற்றிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற வச்ச புளியை இது கூட சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், கட்டி பெருங்காயம் ரெண்டு துண்டு, கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு கழுவி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, வேக வச்ச மொச்சையை இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இறக்க போகும்போது கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிடலாம். மொச்சை குழம்பு தயாராகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.